இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.
ஜூன் நான்காம் தேதி டிடிவி தினகரன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா உண்மையான மக்கள் சார்ந்த அரசியல் நடக்கும்னு அதிமுக தொண்டர்கள் அமமுகவோட இணைய போறாங்கன்னு theni யில டிடிவி தினகரனை ஆதரிச்சு பேசின தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையால ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அதிர்ச்சியில இருக்காங்க. முன்பு அதிமுகல அதிகாரமிக்க தலைவர்களா வலம் வந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இப்போ அந்த கட்சியில இருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க. இதையடுத்து தனித்தனியா அரசியல் செய்யக்கூடிய இருவரும் இப்போ பாஜக கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில theni யில டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்திலையும் ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்திலையும் போட்டியிடுறாங்க. இந்த நிலையில தான் அண்ணாமலை theni யில டிடிவி தினகரனை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அப்ப அவர் பேசும்போது டிடிவி தினகரன் இங்க நேரடியா களமிறங்க காரணம் பாஜக நானூறு தொகுதிகள்ல வெற்றி பெறணுங்கிறது தான். தமிழகத்துல புதிய அரசியலை மக்களுக்கு காட்டணும். அண்ணாமலையும் டிடிவி தினகரனும் ஏன் ஒன்றிணைஞ்சிருக்கோம்னா தமிழகத்துடைய அரசியல் மாற்றத்துக்காக தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளம் தான் இப்ப நடக்கக்கூடிய மக்களவை தேர்தல். நானூறு இடங்கள்ல வெற்றி பெற்று modi தலைமையில ஆட்சி அமையணும். அதுல முதன்மை உறுப்பினரா theni யோட குரலா தானும் இருக்கணுங்கிறதாலதான் டிடிவி தினகரன் நேரடியா போட்டியிடுறாரு. இந்தியாவை காப்பாத்தணும்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு. தமிழகத்தை முதல்ல ஸ்டாலின் கிட்ட இருந்து காப்பாத்தணும், கோபாலபுரம் குடும்பத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தணும். முப்பத்தி மூணு மாசமா தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னு பேசியிருக்காரு. மேலும் ஒரு பக்கம் ஸ்டாலினோட திமுக, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக. ரெண்டு கட்சியிலுமே பெயர் அளவுலதான் வேற வேற, மற்றபடி செயல்கள் எல்லாமே ஒண்ணுதான். ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து டிடிவி தினகரனை தோற்கடிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா மக்கள் அவங்க பக்கம் இல்ல. அதிமுக தொண்டர்களோட வாக்கும் டிடிவி தினகரனுக்கு தான். அதிமுக தொண்டர்கள் அமமுகவோட இணைய போறாங்க. அவங்கள வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவன் யாருங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு தெல்ல தெளிவா இப்போ தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பூச்சாண்டிகளையும் போலி தலைவர்களையும் எந்த தொண்டனும் கண்டுபிடிச்சிருவான். அப்படிப்பட்ட தலைவர் தான் இப்போ தேர்தல்ல ஒன்று சேர்ந்திருக்காங்க. ஸ்டாலின், இபிஎஸ் ரெண்டு பேருக்குமே டிடிவி தினகரனை பிடிக்காது. காரணம், அவர் வெற்றி பெற்றா தமிழகத்துடைய அரசியல் மாறும்னு ரெண்டு பேருக்குமே தெரியும். ஜூன் நான்காம் தேதி டிடிவி தினகரன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா உண்மையான மக்கள் சார்ந்த அரசியல் நடக்கும். டிடிவி தினகரன் தான் உண்மையான அதிமுகன்னு பேசியிருக்காரு. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அதிமுக டிடிவி தினகரன் தலைமையில அமையும்னு சொன்னது ஓபிஎஸ் ஆதரவாளர்களை இப்போ அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு.
இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.